வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது இதியா முத்துக்குமார். இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோயில் ஆண்டு விழாவில் 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோயிலில் 26ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றதைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு லட்சுமண சிவாச்சாரியார் சீடர் ஆனந்த சர்மா மற்றும் குழுவினரால் உலக மக்கள் செழிக்கவும் மழை வேண்டியும் பல்வேறு சிறப்பு யாக பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் இஞ்சிமேடு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் 108 பேர் பால்குடம் எடுத்து வந்து சிவனுக்கு அபிஷேகம் பாலாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாண்டுரங்கன், முன்னாள் யூனியன் சேர்மன் இந்திரா இளங்கோவன் மற்றும் இஞ்சிமேடு, பெரணமல்லூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, சேத்துப்பட்டு பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர். அப்போது திருமணிச்சேரி உடையார் திருக்கோயில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமாள் சுவாமிகள் மற்றும் லலிதாம்பிகை அம்மையார் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினர்.
பராசக்தி, ஓம் சக்தி.
பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் சிவனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையுடன் லட்சதீப விழா நடைபெற்றது. இதில் இஞ்சிமேடு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் தீபம் ஏற்றி சிவனை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை திருமணிச்சேரி உடையார் கோயில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமாள் சுவாமிகள், லலிதாம்பிகை மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.